அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம தஹஜ்ஜுடைய எக்ஸாக்ட் டைமிங்கை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தஹஜ்ஜுடைய சரியான நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல மூன்றில் கடைசி பகுதி. அதாவது இப்போ மக்ரிபுடைய நேரம் வந்து இருக்கு நம்ம கிட்ட, அதே மாதிரி ஃபஜருடைய நேரம் இருக்கு. ஸோ நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இரவு நேரம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதை வந்து நீங்க வந்து மூணா பிரிச்சுக்கிறீங்க. ஸோ மூணா பிரிச்சுக்கிறப்போ இந்த கடைசி பகுதி இருக்கு பாத்தீங்களா, இரவினோட கடைசி பகுதி. ஸோ அதை தான் வந்து நம்ம தஹஜ்ஜுத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். தஹஜ்ஜுத்தை வந்து தொழ வேண்டிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான். ஸோ இதே வந்து கிளாக்ல எடுத்துக்கோங்க. ஒருவேளை இப்போ எக்ஸாம்பிளுக்கு மக்ரிபுடைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கு, ஃபஜருடைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு. கால மாற்றத்திற்கேற்ப வந்து பாத்தீங்கன்னா தொழுகைகளோட அந்த நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். ஸோ அப்பவும் பாத்தீங்கன்னா நீங்க இதே மாதிரி வந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டான டைமிங் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இப்போ 7 மணிக்கு வந்து மக்ரிப் வந்து நேரம் வந்து ஆரம்பிக்குது, ஃபஜர் வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா நடுவுல இருக்கக்கூடிய அந்த இரவு நேரம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ 10 மணி நேரம் வந்து இருக்கு. இப்போ 10 மணி நேரத்தை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா 3 பகுதியா பிரிக்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதால வந்து பாத்தீங்கன்னா டிவைடட் பை 3. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த 10 வந்து 3ஆல வந்து டிவைட் பண்ண போறீங்க. ஸோ 3ஆல வந்து டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது, 3.3333 அந்த மாதிரி ஒரு ஆன்சர் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கணக்கிட முடியாது. இப்போ வந்து ஒரு ஒரு ஹாரும் வந்து நமக்கு தெரிஞ்சாதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கணக்கு பண்றது ஈஸியா இருக்கும். ஸோ 1 ஹாருக்கு எவ்வளோ, 60 மினிட்ஸ், 60 நிமிடங்கள் வந்து ஒரு ஹார் ஆகுமா? ஸோ அதால என்ன பண்றோம் அப்படின்னா மல்டிப்ளை பை 60, வந்த ஆன்சரை மல்டிப்ளை பை 60 கொடுக்குறோம். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா டோட்டலாக வந்து 200 அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டாக நமக்கு 200 வந்து கிடைக்குது. இப்போ அந்த ஆன்சரை என்ன பண்றோம் அப்படின்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம 10 மணி நேரம் எடுத்தோம். நடுவில் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 10 மணி நேரம். அந்த 10 மணி நேரத்தை மூணா பிரிச்சோம். வந்த ஆன்சரை வந்து பாத்தீங்கன்னா 1 ஹாருக்கு நம்ம கணக்கு போட்டதால அது வந்து மல்டிப்ளை பண்ணி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 200 கிடைச்சிச்சு. இந்த 200 இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா 1 1 ஹாரா பிரிக்க போறோம். ஸோ 200 60, இன்னொரு 60 சேர்த்தா 120, இன்னொரு 60 180. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு, 20 தான் இருக்கு 200ல. ஸோ 20. அப்போ எவ்வளோ ஹார்ஸ் வருது பாருங்க, 1 2 3, 3 hours and 20 minutes. இப்படி 20 மினிட்ஸ். ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து அப்படியே வந்து இங்கே அப்ளை பண்ணுங்க. 5 மணிக்கு ஃபஜர் ஆக போகுது அப்படின்னா அப்படியே பேக்ல போனீங்கன்னா நமக்கு என்ன டைமிங் வருது, 3 hours 20 minutes முன்னாடி போனோம்னா 1:40. ஸோ 1:40லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1:40ல இருந்து நமக்கு தஹஜ்ஜுடைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா 5 மணி வரைக்கும் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அந்த நேரத்துல நீங்க எப்ப வேணா வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுத் நமாஸை படிச்சுக்கலாம். ஸோ இதை தான் வந்து நீங்க எப்படி ஆனாலும் சரி, அதான் மக்ரிபுடைய ஃபஜ்ருடைய நேரம் நமக்கு தெரிஞ்சா போதும். நீங்க நடுவுல இருக்க நேரத்தை கால்குலேட் பண்ணி எந்த நேரம் வந்தாலும் 10 இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, ஒரு நிமிஷம். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 10 மணி நேரம்னு இருக்கு பாத்தீங்களா. நடுவுல 9 வந்தாலும் சரி, 11 வந்தாலும் சரி, எவ்வளவு மணி நேரம் அந்த இரவு பகுதியில வந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்க, கன்ஃபார்மா டிவைட் பை 3 அண்ட் then வர ஆன்சரை வந்து இன்டூ 60 பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதை வந்து நீங்க ஹார் படி பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதாவது ஃபஜருக்கு முன்னாடி வந்து நீங்க கணக்கு பண்ணும்போது அந்த மணி நேரத்துல இருந்து பர்டிகுலரா வந்து தஹஜ்ஜுடைய நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வந்துடும். அதே மாதிரி கால மாற்றத்திற்கு ஏற்ப வந்து மாறிட்டே இருக்குன்றதால ஸோ நமக்கு வந்து அந்த டைமிங் தெரியணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுடைய எக்ஸாக்ட் டைமிங் வந்து எப்பத்துல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷால்லா சீக்கிரமே வந்து தஹஜ்ஜுடைய முழு விளக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுத் எப்படி தொழணும் அண்ட் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அதுல சொல்லிட்டு எல்லாமே நம்ம இன்ஷால்லா சீக்கிரமே பார்ப்போம். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.